வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐயோட எதிர்காலத்தை பத்தி நாம யோசிக்கும் போது ரெண்டு பெரிய எதிரெதிர் சக்திகள் நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது. ஒரு பக்கம் அதோட வளர்ச்சி ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த வளர்ச்சியே நமக்கு ஒரு முடிவா ஆகிடுமோங்கிற ஒரு பயமும் இருக்கு. இந்த ரெண்டு பக்கத்தையும் பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இந்த ஏஐயை நாம எப்படி பார்க்கணும்? நம்மளோட வேலையும் வாழ்க்கையும் சுலபமாக்குற ஒரு சூப்பரான டூலா, இல்ல நம்ம கட்டுப்பாட்டை மீறி போய் ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்க போற ஒரு விஷயமா? வாங்க, இதை ரெண்டுத்தையும் அலசி ஆராயலாம். சரி, முதல்ல இந்த கதையோட முதல் பக்கத்தை பார்ப்போம். அதாவது ஏஐ டெக்னாலஜியோட வளர்ச்சியை இவ்வளவு வேகமா முன்னோக்கி தள்ளுற அந்த நம்ப முடியாத சக்திகளையும் பிரம்மாண்டமான முதலீடுகளையும் பத்தி முதல்ல பார்க்கலாம். நூறு பில்லியன் டாலர், சும்மா யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய தொகைன்னு. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. NVIDIA, OpenAI மாதிரி டெக்னாலஜி உலகின் ஜாம்பவான்கள் ஒன்னு சேர்ந்து ஏஐயோட திறனை நாம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லாத ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போக எவ்வளோ பெரிய பணபலத்தை பயன்படுத்துறாங்கன்றதுட்டு இது ஒரு சின்ன உதாரணம் தான். சரி, இவ்ளோ பெரிய முதலீட்டால என்ன ஆகும்னு கேக்குறீங்களா? இது ஏஐயோட ஃபியூச்சரே மாற்றி அமைக்குது. அதாவது இனிமே ஏஐயோட வளர்ச்சிங்கிறது சில பெரிய தனியார் கம்பெனிகள் கையில இருக்கிற கம்ப்யூட்டர் பவர், அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதையெல்லாம் சார்ந்துதான் இருக்குங்கிறத இது ரொம்ப தெளிவா காட்டுது.
இது வெறும் புது டெக்னாலஜியை உருவாக்குறதோட நிக்கல, அதை நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. அதுக்காகத்தான் உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி சிஇஓக்கள் எல்லாம் ஒன்னும் சேர்ந்து ஒரு பெரிய கேம்பெயினையே ஆரம்பிச்சிருக்காங்க. கம்பெனிகள், அரசாங்கங்கள்னு எல்லா இடத்துலயும் ஏஐயை கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களோட நோக்கம். இதனால ஏஐக்கான டிமாண்ட் அதிகமாகும், அரசாங்கங்களும் அதுக்கேத்த மாதிரி கொள்கைகளை மாத்துவாங்க.
ஆனா சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் உண்டு இல்லையா? இப்போ இந்த அசுர வளர்ச்சிக்கு எதிரா வர்ற சக்தி வாய்ந்த எச்சரிக்கைகளையும் அதனால வரக்கூடிய ஆபத்துகளையும் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஏஐ வளர்ச்சியால ஒரு பெரிய பேரழிவு வர இருபத்தஞ்சு சதவீதம் சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நாலுல ஒரு பங்கு வாய்ப்பு. சப்சே ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இத சொல்றது வெளியே இருந்து யாரும் இல்ல, இந்த டெக்னாலஜியை உருவாக்குறவங்கள ஒருத்தர், ஆந்த்ரோபிக் கம்பெனியோட சிஇஓவே சொல்றாரு. அப்போ இந்த பயம் எவ்வளவு சீரியஸானதுன்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், இங்க ரெண்டு வெவ்வேறு உலகங்கள் மோதிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் உலக சிஇஓக்கள்லாம் சேர்ந்து ஏஐ எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க, நூறு பில்லியன் டாலர் முதலீடு பண்றாங்க. இன்னொரு பக்கம் இத செஞ்சா எல்லாரும் அழிஞ்சு போயிடுவோம், இருபத்தஞ்சு சதவீத பேரழிவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை.
இந்த கவலைகள் எல்லாம் சும்மா தியரி இல்ல, இது உண்மையாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிபுணர்கள் இப்போ ஜீரோ டே ஏஐ அட்டாக்னு ஒரு புது விதமான ஆபத்தை பத்தி எச்சரிக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, ஏஐயே தானா ஒவ்வொருத்தரையும் குறி வச்சு ரொம்ப ஸ்மார்ட்டா யாருக்கும் தெரியாம சைபர் தாக்குதல் நடத்த முடியும். இது ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயம்.
சரி, ஒரு பக்கம் இவ்ளோ பெரிய வாய்ப்பு, இன்னொரு பக்கம் பயங்கரமான ஆபத்து. இது ரெண்டையும் ஒரு பெரிய நாடு எப்படி பேலன்ஸ் பண்ணும்? வாங்க, இதுக்கு ஒரு சூப்பரான கேஸ் ஸ்டடியா இந்தியாவை எடுத்து பார்க்கலாம்.
இந்தியாவோட அப்ரோச் கொஞ்சம் வித்தியாசமானது. அவங்க வெறும் காசு சம்பாதிக்கிற ஆப்ஸ்ல மட்டும் கவனம் செலுத்தல. அரசாங்கம், விவசாயம், கல்வி, மொழி பிரச்சனைன்னு நம்மளோட அடிப்படை தேவைகளுக்கு ஏஐ எப்படி பயன்படுத்தலாம்னு பாக்குறாங்க. அதுக்காக ஆதார், யூபிஐ மாதிரி நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற டிஜிட்டல் சிஸ்டம்ஸையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இந்த பிளான் எல்லாம் வெறும் பேப்பர்ல இல்ல, நிஜத்திலேயே நடக்குது. அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான உதாரணம் தான் திருமலை கோவில்ல லட்சக்கணக்கான பக்தர்களை சமாளிக்க ஏஐயை பயன்படுத்துறது.
அங்க இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏஐ கேமரா, ட்ரோன்ஸ் மூலமா ரியல் டைம்ல டேட்டாவை எடுக்கறாங்க. ரெண்டாவதா ஏஐ இந்த டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ணி எங்க கூட்டம் அதிகமா போகுது, என்ன பிரச்சனை வரலான்னு முன்னாடியே கணிச்சிடுது. மூணாவதா ஒரு த்ரீ டி டேஷ்போர்டு மூலமா அதிகாரிகளுக்கு உடனே அலர்ட் போயிடும். அவங்களும் உடனே கூட்டத்தை சரி பண்ணிடுவாங்க. பப்ளிக் சேஃப்டிக்கு ஏஐயை எவ்வளோ சூப்பரா பயன்படுத்தலாங்கிறதுக்கு இது ஒரு மாஸ் எக்ஸாம்பிள்.
இதே சமயத்துல உலகத்துல இருக்கிற பெரிய ஏஐ கம்பெனிங்கெல்லாம் இந்தியாக்குள்ள வர்றதுக்கு போட்டி போடுறாங்க. மாசம் வெறும் நாலரை டாலருக்கு சாட் ஜிபிடி மாதிரி ஆஃபர் தராங்க. நம்ம ஊர் மொழிகள்ல சப்போர்ட் கொடுக்கறாங்க. எதுக்குன்னா இங்க இருக்கிற யூசர்ஸ், டேட்டா, திறமையான ஆட்கள் தான் அவங்களோட டார்கெட். இன்னொரு பக்கம் ஐஐடி டெல்லி மாதிரி நிறுவனங்கள் ஏஐல புது புது கோர்ஸ்களை ஆரம்பிச்சு திறமையான ஆட்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. சோ இந்தியால ஏஐயோட பயன்பாடு ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கு.
சரி, ஒரு பக்கம் இப்படி வேகமா வளர்ந்தாலும் இந்தியா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் செய்யுது. அதுதான் பாதுகாப்பு. ஃபினான்ஸ் மாதிரி ரொம்ப முக்கியமான துறைகள்ல ஏஐயை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம்வொர்க்கை கொண்டு வராங்க. அதுக்கு பேரு தான் ஃப்ரீ ஏஐ. அதாவது வளர்ச்சியும் வேணும், பாதுகாப்பும் வேணும்னு ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சை இந்தியா எடுக்குது.
அப்போ கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். வேகமான வளர்ச்சியா இல்ல அசைக்க முடியாத பாதுகாப்பா? இந்த ரெண்டையும் நம்மால ஒரே நேரத்துல அடைய முடியுமா, இல்ல ஏதாவது ஒன்னா நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?